ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மரப்பாலம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மெயின் சிட்டிக்குள்ளே அமைந்துள்ள ப்ராப்பர்ட்டி தாங்க இது. கிழக்கு பார்த்து அமைந்த ப்ராப்பர்ட்டி தாங்க இது. மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 6000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்ல வாடகை வரும்படியான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இடத்தோட வேல்யூ தாங்க கேட்குறாங்க, பில்டிங்க்கு வேல்யூ இல்லைங்க. ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்டில் அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க.